உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில நாம் 129 நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய ஒரு முக்கியமான கேள்வி, இது கொங்கு மண்டலத்தை சார்ந்த கார்த்திகேயன், ரிஷபராசி. அவர் மகளுக்கு என்கிட்ட தான் பொருத்தம் பார்ப்பாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, பொருத்தம் பார்த்து கல்யாணமும் முடிஞ்சது, நல்ல மாப்பிள்ளையே செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க சாமி என்பாரு. அவர் என் கூட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு வரன் வந்து ஃபிக்ஸ் ஆகி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். அவங்க சைடு வந்து பூ கேட்டு வரலைங்க, அதனால வேண்டாங்கன்னு சொல்லல. அந்த பூ கேட்கறது வந்து கரெக்டா, ஜாதக பொருத்தம் பார்க்கறது கரெக்டா? ஆக அதை கேட்கும் பொழுது இதை நம்ம உலகறிய செய்ய வேண்டும் என்று இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில ஆமாம் இந்த மாதிரி பர்சனலாக யாரெல்லாம் எனக்கு சொன்னாங்களோ அவங்களாம் நினைவு வச்சுக்கிட்டு இதை நாம் வந்து போட்டுட்டோம். அப்போது பொருத்தம் நம்ம பார்த்தது தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி அதை நான் தான் பொருத்தம் பார்த்துருக்கேன். அதில் மட்டும் அந்த சம்பந்தியாக வரக்கூடியவர்கள் வர வேண்டியவர்கள் நான் பூ கேட்டேங்க, கிடைக்கல. அதனால இப்போ ஜோதிடர் மேலே நம்பிக்கை இல்லை. ஜோதிடம் எப்பொழுதுமே இப்போ எங்கள் அப்பா தான் சொல்லுவார், இன்னும் கொஞ்ச நாள்ல டாக்குமெண்ட் ரேட்டில் யாரும் கையில் எழுத மாட்டானுங்க, எல்லாம் கம்ப்யூட்டர் வரப்போகுதுன்னு எங்கள் அப்பா. அவர் 50 ஆண்டுகளாக எழுதிட்டு இருந்தவர். 2012க்கு முன்னாடியே காலமாயிட்டார். அப்போ வரும்பொழுது அந்த என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, இது கம்ப்யூட்டரில் எழுதுறது வந்து கையில் எழுதுனால்தான் கோர்ட்டில் சாட்சி செல்லும், கம்ப்யூட்டர் செல்லாதுன்னு சொன்னார். பட் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட் எடுத்து கையெழுத்து அவருக்கு போட்டு லைசன்ஸ் நம்பர் இருந்தால் தான் செல்லும். அப்போ வாக்குமூலம் என்று ஒன்றை அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். சோதிடர் தான் வாக்குமூலம். பூ கேட்பது வாக்குமூலம் இல்லை. பூ கேட்பது ஒரு உங்களுடைய ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். குலதெய்வத்துக்கிட்ட பூ கேட்கணுங்க. சில விஷயங்கள் வந்துங்க, இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த வண்டி வாங்கலாமா வேண்டாமா, இந்த இடம் நமக்கு ஆகுமா ஆகாதா அப்படின்னு உங்களால் முடிவெடுக்க முடியாத பட்சத்தில் அப்பொழுது நீங்கள் பூவா தலையான்னு போடும்பொழுது அதில் பூ விழுந்துருச்சுன்னா வாங்கிடலாம், தலை விழுந்துருச்சுன்னா வேண்டாம். இது பூவா தலையா நாணயத்திலே போட்டாங்க இப்படி. அது கொங்கு மண்டலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புஷ்பத்தை எடுத்து போடுவாங்க. சோழ மண்டலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விபூதி, குங்குமம், அதன் போக ஒரு புஷ்பம். விபூதி வந்தால் அதமம் ஆகாது. அதே மாதிரி வெள்ளை பூ வந்தால் மத்திமம், குங்குமம் வந்தால் நன்மை. உடனே எடுத்து நெத்தியில வச்சுட்டு சாமி கும்பிட்டு அந்த காரியத்தை ஆரம்பிச்சுட்டு போயிடுவாங்க. இது விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்தவங்களுக்கும் நல்ல பயனுள்ளதாக இருந்தது. கல்யாணத்துக்கு அந்த மாதிரி போகும்போதுதான் பிரச்சனை.
தயவுசெய்து பூ கேட்டு நான் கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆனவங்க வர்றாங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த பூ கேட்டு நல்லா விழுந்திருக்குன்னு பண்ணுங்க. சரி, டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் கொடுங்க. நம்ம வந்து இந்த அஸ்ட்ராலஜிக்கெல்லாம் நம்ம படித்ததை அதில் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னா ரெண்டுமே சஷ்டாஷ்டக ராசி. பெண் ராசியிலிருந்து ஆண் 8ஆம் ராசி, மகரம் பெண், ஆண் வந்து சிம்மம். பிரச்சனையாகி டைவர்ஸ் ஆச்சு. இது எங்கேயாவது பொருத்தம் பார்த்தீங்களா? அதாவதுங்க, பொருத்தம் பார்த்தோம், நீங்க வேண்டான்னு சொன்னீங்க, அது நானும் மறந்தே போயிட்டேன். நீங்க வேண்டான்னு சொன்னீங்க, இன்னொரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போனோம், அவர் மேட்சிங் வந்து செய்யலாம், எதுக்கும் பூ கேட்டுக்கோங்கன்னு சொன்னாரு. இங்கதான் பிரச்சனையே. வேண்டான்னு சொன்ன ஆள்கிட்ட தானே மறுபடியும் வந்திருக்கீங்க. செகண்ட் மேரேஜ் நான் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ நல்லா இருக்கேன். ஆக எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, சில நேரங்களில் நாம் பூ கேட்பதை திருமணத்துக்கெல்லாம் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். நான் இப்பொழுது மாடு வாங்கலான்னு இருக்கேன், குலதெய்வத்திட்ட போய் கேளுங்க. அது ஒரு வண்டி வாங்கலான்னு இருக்கேன், அந்த வயல் நம்ம வாங்கலாமா? ஏன்னா அந்த வயல் நிலம் வந்து நம்ம வாங்கி இது ஏற்கனவே வச்சிருந்தவங்களாம் அந்த அளவுக்கு ஒன்றும் அவ்வளோவா சிறப்பாக இல்லை, எதுக்கும் ஒரு பூ கேட்போம் குலதெய்வத்துக்கிட்டன்னு போய் கேட்டீங்கன்னா அது வேண்டான்னுச்சுன்னா அப்போ வேண்டாம்ப்பா விட்டுரு. திருமணம் என்று வரும்பொழுது இரு மனங்கள் இணையும் விதத்தை நாம் ஜாதகத்தை பார்த்து அந்த 10 பொருத்தத்தெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு பூ கேட்கறதையும் விடுத்து ஒரு அஸ்ட்ராலஜி. இப்போ கார்த்திகேயன் பொண்ணுக்கு நான் மேரேஜ் பண்ணி வச்சு அவங்க நல்லா தானே இருக்காங்க. ஆக அவர் வந்து இதை கொஞ்சம் நீங்கள் உலகறிய செய்ய வேண்டும்னு கேட்டுக்கிட்டாரு. அவர் கேட்டு கிட்டத்தட்ட 7 மாதம் கிட்ட ஆகுது. அதனால தயவுசெய்து பூ கேட்பதை நீங்கள் உங்களுடைய பர்சனலான விஷயங்களுக்கு வைத்து விட்டு, இது ரெண்டு பேருடைய லைஃப் பிரச்சனைங்கய்யா, ரெண்டு பேருடைய வாழ்க்கை பிரச்சனை. இன்னாருக்கு இன்னாரே கல்யாணம் பண்ணணும். அப்ப எதை நம்ம போய் கேட்கணும்னா இந்த ராசியை வச்சு கேட்கலாம், லக்னத்தை வச்சு கேட்கலாம். பூ கேட்டு வந்துட்டு மறுபடியும் என்னத்தை போய் கேட்பீங்க? தெய்வமே என்னை சோதித்து விட்டது என்றார் சொல்லுவீர்கள். பார்த்துக்கோங்க, மாத்திக்கோங்க. மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. இன்னைக்கு யாரெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க? தனபாலன் ஐயா, அரசு வேலை IPS 2024-25 batch will get or not sir? ஏற்கனவே தனபாலுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன் சாமி, அதை பாருங்க. திரும்ப திரும்ப ஒரே கேள்வி கேட்டு கேட்டு ஜோதிடரை நம்ம குழப்பக்கூடாது, சரிங்களா? 2004 2025 பேச்சிலெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க, நான் அழகாக வீடியோவில் பதில் சொல்லியிருக்கேன்.
Ram Dhoni ஐயா வணக்கம். 10ஆம் பாவாதிபதி 3இல் மறைந்துள்ளது, சொந்த தொழில் செய்ய முடியுமா? ராகுதசையின் கடைசி கட்டம் எப்படி இருக்கும்? வெளிநாடு செல்வேனா? ராம்குமார். ஏற்கனவே ராம்குமாருக்கு கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னோம், இருந்தாலும் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் கொடுத்துருக்கிறார். sondha tholil seyalama? பிறந்த ஊர் போட்டிருக்கிறீங்களா? மும்பை. ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னா பொதுவாக 10 குடையவன் நல்ல நிலையில் இருக்கணும். ஜீவன காரகன், கர்ம காரகன் ரெண்டுமே நல்லா இருக்கணும். குரு சனி அதெல்லாம் கெட்டு போச்சுன்னா ஓன் பிஸ்னஸ். எனக்கு குரு சனி ரெண்டுமே ஜாதகத்திலாம் நீசம் ஒன்று வக்கரமாயி ஒன்று இருக்கும். சொந்த தொழில் கனவுல தான் வந்தோம், கடைசியில் ஜோதிடம் பார்த்துட்டு உட்காந்துருக்கும். கிடைத்ததை அனுபவித்து மற்றவங்களுக்கு நம்ம வழிகாட்டியாக இருக்கிறது ஒரு சுகந்தானே. 5:30, மகாராஷ்டிரா, மும்பை. ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம். உங்களுக்கு மெயினா 10ஆம் பாவாதிபதி 3இல், சரிங்களா? அது 10க்கு 6. பொதுவாக லக்னாதிபதி உச்சம், கடக லக்னம். நீங்க 10இல் கேது என்ன செய்யும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்க. பொதுவாக அந்த கேது அப்படிங்கிறது ஒரு நிலையான ஒரு தொழிலை செய்வதற்கு விடாது. பேசாம நீங்க வெளிநாடு போறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா லக்னாதிபதி உச்சம் பெற்று கடக லக்கணமா சர லக்கணமா போச்சு, சரிங்களா? இப்ப தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய 2 பேர், ஒன்று சனி வக்கரம், அடுத்தது குரு. இது கர்மா, இது ஜீவனம், ரெண்டுமே கொஞ்சம் மைனஸா இருக்கு. அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னா வெளிநாட்டு வேலைக்கு போறது நல்லது. ரைட். அதுக்கு அடுத்தது மணி சையா வணக்கம் குருஜி. 120 பகுதி, ஆடிட்டர், மீன ராசி, மீன லக்கணம், வழிகாட்டி தேடல்கள் ஆய்வு மூலம், மூத்தவர்கள் வழிகாட்டாததால் நட்புகள் மூலம் தேடல். இது போட்டிருக்கிறாரு அவர் பாஷையில. இளைஞர் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக செயல்படும் உங்களுக்கு சிறந்த சேவைக்காக பாராட்டுக்கள், நன்றி, வாழ்த்துக்கள். கலங்கரை விளக்கமே சரியான வழிகாட்டுதல் கிடைக்காத பலரின் புலம்பல்கள் அநேகம், நான் உட்படன்னு அவரும் சொல்றார். அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டுக்குமே ஒரு நேர காலம்னு ஒன்று வேணும், புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட ஜாதகம் பார்க்காமலேயே இன்னும் ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க இருக்காங்க.
என்கிட்ட பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி என்னிடம் ஜாதகம் பார்க்கக்கூடியவர்களும் வாழ்க்கையில் உயர்ந்தவங்களும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம தொடர்புல இருக்கிறாங்க. இதே நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க என்கிட்ட இன்ன வரைக்கும் ஜாதகம் பார்க்கல. இதெல்லாம் என்ன? ஆக இது ஒரு பிரம்ம ரகசியம். எப்படின்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வள்ளுவன் வாக்கின் அடிப்படையில அந்த மணிஷ் ஐயா வந்து நிறைய தேடல்கள் தேடி இருக்கார். 70 வயசுக்கு மேலேயும் தொடர்ந்து தேடி, பட் அவருக்கு வந்து சரியானபடி அது கிடைக்காததுக்கு காரணம் அது ஒரு கர்மா. அந்த கர்மாவுக்கு வந்து எல்லா நூல்களையும் சொல்றாரு. வந்து இங்க பார்த்துட்டு எல்லா நூல்களும் நான் இதெல்லாம் வச்சிருக்கேன், இதெல்லாம் வச்சிருக்கேன், இதெல்லாம் வச்சிருக்கேன். ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி ஒரு 500 பேருக்கு போய் சேருமா போதும் அளவா. அப்போதான் உங்கள்கிட்ட ரெகுலராக என்னால் பேச முடியுது. இதே ட்ரெண்டிங்காகி இது வந்து ஒரு நாளைக்கு லட்சம் பேர் பார்த்தா முடியாது. அப்போ ஆர்டிஃபிஷியலாக போயிடும், அது நேச்சுரலாக இருக்கணும். அதனால் வாழ்த்துக்கள். என்னிடம் ஜாதகம் பார்த்தவர்கள், பார்க்கக்கூடியவர்கள், அதை என்னை டெய்லி வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே நல்ல வாழ்த்துக்கள். சமயம் கிடைக்கும்போது மீட் பண்ணுவோம், பேசுவோம். ரைட். குமார், வணக்கம் சார். எனது மகள் Kaushika, Kovai, first class MCom, NTT data work from home, night shift. very velai maaralama? திருமணம் எப்படி? வேறு வேலை மாறலாமா? அதாவதுங்க, ஜென்மத்தில் ராகு கேது குரு சனி போன்றதெல்லாம் இருக்கும் பொழுது கோச்சார ரீதியில இந்த வேறு வேலை மாறலாமாங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி 10ஆம் இடம், அதுல இந்த குரு சனிலாம் வரும் பொழுது வேலை மாறலாமாங்கிறது எண்ணங்கள் வரும். அது இந்த வீடியோல போட்டிருந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அது மாதிரி பொருந்தும். இந்த பெண் என்ன ராசின்னு பார்ப்போம். 11 11 1 2001 காலையில 8 மணி 1 நிமிடம். எந்த ஊர்? கோயம்புத்தூர். ரைட். இந்த ஜாதக அடிப்படையில் இப்போதைக்கு மகர லக்கணம், கடக ராசி. சரிங்களா? எம்காம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க. 10 குடையவன் 2இல், 2ஆம் இடம் அக்கௌண்ட்ஸ் எழுதுறது. இது நீங்கள் தொடர்பு இருக்கு. அப்போ புதன் பாக்கியாதிபதியும் இங்கே இருந்ததுனால 21 17 2 19 20 வயசு வரைக்கும் புதன் திசை அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்திருக்காங்க. தொடர்பு இல்லாமல் எதுவும் நடக்காது.
இப்போ கேதுனுடைய திசை போய்கிட்டு இருக்கு 2020லேருந்து. அதில் ராகுனுடைய புத்தி. சரிங்களா? இந்த கேது திசையில் ராகு புத்தி நடக்கும் பொழுது இது கரெக்டாக சுக்கிரன் வரும் பொழுது உங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படுத்தும். 10ஆம் பாவாதிபதியினுடைய புத்தி வரணும். ஆக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேதுவில் ராகு, அடுத்தது குரு புத்தி. குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கு. சார் இப்போதைக்கு மாறணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லைங்க. நைட் ஷிஃப்ட் மாறுறது வேணா இந்த ராகு புத்தியில வேணா சொல்லலாம். இந்த 7வது மாதத்துக்கு அப்புறம் வேணா மாறுங்க. சரிங்களா? 1 3 குடையவன், 3ஆம் இடங்கிறது இடமாற்றம். 3 குடையவனுடைய புத்தி வரணும். பாவக ரீதியாகவும் பார்க்கணும், ஸ்தானம் ரீதியாகவும் பார்க்கணும், கிரகங்கள் ரீதியாகவும் பார்க்கணும். இந்த 24/7 வரைக்கும் கேது திசையில ராகு புத்தி டஃப்பாக தான் இருக்கும். எதையுமே கரெக்டாக பண்ண முடியாது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது கௌஷிகாவுக்கு. வேற திருமண வாழ்க்கை என்பது இந்த லக்கணத்துக்கு 7 குடையவன் ஆட்சி பெற்ற சந்திரன். சரிங்களா? வளர்பிறை சந்திரன் இல்லை, தேய்பிறை சந்திரன் தான். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை 12ல கேது இருக்கிறதுனால ஒன்றும் பெருசாக பாதிக்காது. லேட் மேரேஜ் அப்படின்னு இருந்தது. இப்போ வயசு 23 முடிஞ்சிருச்சு. இனி அந்த ராகு புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க ஆரம்பிங்க. ஜாதகம் வந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. நோ மேட்சிங்னா பணம் வாங்குறது இல்லை. மேட்சிங் இருந்ததுன்னா உங்களுக்கு ரீசன் சொல்லி அதுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு விட்றேன். சரிங்களா? அதுக்கு உண்டான ஃபீஸ் மட்டும் ஒரு சொற்ப அமௌண்ட்டு வாங்கிக்கிறேன். நல்லதுங்க. அடுத்தது சூர்யா ஐயா வணக்கம். நான் உள்ளூரில் தான் இருக்கேன். ஓவர்சீஸ் செல்ல விருப்பம் எனக்கு கிடையாது. குரு திசை எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்க. பாலக்காடு உள்ளூரில் தான் இருக்கிறாரு. ஓவர்சீஸ் போகிறதுக்கு அவருக்கு வாய்ப்புகள் இல்லை, பிடிக்கலை. சரி, குரு திசை என்ன செய்யும்? 26/11/1996. கேள்வி பதில் ஆமை வேகத்தில் போனாலும் உங்களுக்கு புரியும்படியாக போகும். சரிங்களா? சும்மா படபட படபடன்னு வாமா மின்னல் அப்படின்ட்டு பலன் சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம்னு வைங்க. இந்த இன்றைய கால இளைஞர்கள்லாம் வாமா மின்னல்ங்கிற மாதிரி ஒரு கேள்விக்கு ஒரு பதில் நச்சுன்னு உண்டா இல்லையான்னு சொல்லுங்கிறாங்க. எங்க போய் சொல்றது? நிறைய விஷயங்கள் இதெல்லாம் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள் இது. பாலக்காடு சூர்யா, நீங்க 5ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்தில் நங்கூரம் போட்டது மாதிரி ஆட்சி பெற்று இருக்கு. உங்க ஜாதகப்படி இந்த ராகுனுடைய திசை வரைக்கும் நீங்க வேணா வெளிநாடு போகலாமே ஒழிய நீங்க உங்க ஊர்லயே இருங்க. இப்போ உங்க ஊர்லயே உங்களுடைய கேள்வி 10ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனுடைய புத்தி ஓடிட்டு இருக்கு. இப்போ சொந்த தொழில் பற்றிய கேள்விகள் இருக்கும். அதனால குரு திசை வந்து நினைச்சதை சாதிக்கலாம், சொந்தமாக தொழில் செய்யலாம். அன்னன்னைக்கு வருமானம் வரக்கூடிய 10இல் சந்திரன் இருந்தால் டெய்லி இன்கம், டெய்லி இன்கம் அப்படிங்கிறது ஒரு வியாபார ஸ்தலத்தை ஆரம்பிக்கலாம். உங்களுடைய அப்பாயின்மெண்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 21/5/2026க்கு மேலே நம்ம திருப்பூரில் தான் இருக்கோம். நேரில் வாங்க, தெளிவாக பார்த்துடலாம். நீங்கள் உள்ளூர்லேயே இருக்கலாம் சாமி. ஏன்னா பூர்வ புண்ணியம்ங்கக்கூடியது ஸ்திர லக்கணம், ஸ்திர ராசி. அது நான் வந்து வெளிநாடா உள்நாடாங்கிறதுக்கு உள்நாடுக்கு பற்றி நம்ம சொல்லியிருப்போம், உள்ளூரை பற்றி சொல்லியிருப்போம், சரிங்களா? அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, தெளிவாக உங்கள் ஜாதக பலன்களை என்ன தொழில் செய்யலாம்லாம் பார்க்குறேன். மயில் வாகனன், வணக்கம் சார். தற்பொழுது எனக்கு செவ்வாய் திசையில் நல்ல வேலை கிடைச்சிருக்கு. ஆனால் தந்தையை இழந்து விட்டேன். மீதம் உள்ள திசை எப்படி இருக்கும்? அது வந்து உங்களுக்கு அது ஒரு வருத்தமான ஒரு செய்தி தான். தந்தை இறந்தது. குரு தசா எப்படி இருக்கும் ஒருத்தர் கேட்டுக்கிறாரு. 3/7/84 6:30, மதுரை. செவ்வாய் திசை பொதுவாக ஒரு ஜாதகத்திலைங்க இந்த மாதிரி சம்பவங்களை ஆய்வு செய்யும் பொழுது 9ஆம் பாவகம், இது தகப்பனாருடைய லக்கணம். வருங்கால சோதிடர்கள் சொல்லித்தரேன். இந்த 9க்கு 9 பாவத் பாவம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வரும்பொழுது பாவத் பாவத்தில் இருக்கக்கூடிய கோள் அந்த பாவத்தை எடுத்துரும்னு சொல்லுவாங்க. இப்போ தகப்பனாருக்கு 9க்கு 9, ஆக 5இல் ஒரு கோள். அந்த திசாபுத்தி நடக்கும்பொழுது கவனமாக இருக்கணும்.
ஆக இந்த செவ்வாய் திசையில மீதி உள்ள திசை எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த திசை பாருங்க, ஆறு கூடையவனுடைய திசை, சரியா? அந்த செவ்வாய் திசையில வந்து ஆறு கூடையவனுடைய திசைன்னாக்க இது அப்பாவுடைய லக்கணம். அப்படியே எண்ணிட்டே வாங்க, 6க்கு 10 கர்மா, அப்பாவுக்கு கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய திசை. அந்த அந்த அப்பாவோடைய சேர்ந்து இருக்கு. எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்காது, உடனே எங்களுக்கு இப்படி நடக்குமா அப்படின்னு பயந்துக்க கூடாது, சரியா? இவருக்கு நடந்ததுக்கு உண்டான காரணம் இந்த லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியுடன் அப்பாவுக்கு கர்மாதிபதி செய்யக்கூடிய திசையும் அந்த திசையும் நடப்பில் இருந்ததால் இது நடந்தது. ரைட். இதுக்கப்புறம் இந்த திசையில உங்களுடைய வாழ்க்கையில ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் அதெல்லாம் நீங்க உழைப்பால் உயரக்கூடிய ஜாதகம். லக்னத்திலேயே புதன், சூரியன் இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் நல்ல நிர்வாகத்திறனுடைய ஜாதகம். ஒரு சில ஆய்வு என்னை பொறுத்தவரை இந்த லக்னத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் தான் வளர வளர தன்னுடைய தகப்பனாரை விட இவங்க தான் டெவலப் ஆகி வருவாங்கங்கிறது என்னுடைய கருத்து. அது என்னுடைய ஆய்வில் என்னுடைய நண்பனுக்கும் நடந்திருக்கு. அவனும் வந்து கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி. ரைட். அவங்களுடைய தகப்பனாரும் அதே மாதிரி சிறு வயதுல காலமாயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு ரிசர்ச், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அடுத்த திசை நன்றாக இருக்கும். அடுத்தது காமன் மேன். காமன் மேன்னா பொதுவானவன். பொதுவானவர் என்ன சொல்றார்? கும்ப ராசி நியூ இயர் பலனை பார்த்துட்டு, அட போங்கய்யா, சனி கும்ப ராசிய 2023ல சும்மா வச்சு செஞ்சிருக்கு. கும்பத்துக்கு இப்ப 2024ல விடிவு காலம் வந்துருச்சு. எதிர்பாராத நேரத்துல ஜாக்பாட் அள்ளி கொடுக்க போகிறது, பணமழை பொழிய போகிறது, நினைத்தது நிறைவேறும், ராஜயோகம் தொட்டது எல்லாம் வெற்றி, அது இதுன்னு உருட்டுறீங்க. என்ன கேட்கிறாரு? எல்லாரையும் சேர்ந்து ஏ உருட்டுறீங்க, நீங்க எல்லாமே ஒரே கூட்டம் தானேங்கிறாரு. வீடியோவை நல்லா பாருங்க சாமி. என்னுடைய வீடியோவில் போட வேண்டிய பதிவு இது இல்லை, அதுக்குண்டான வீடியோக்கள் வேற. அங்கே போட்டீங்கன்னா உடனே தூக்கி விட்டுருப்பான். நான் வந்துட்டு பேசாம விட்டு பதில் சொல்றேங்கிறதுனால, இதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இதை வச்சிருந்து நேயர்களுக்கெல்லாம் சொல்றேன். இந்த வீடியோவை நேயர்களே, கும்பராசி நேயர்களே நன்கு பார்த்து இவர் சொன்னது மாதிரி ஜாக்பாட்டு அள்ளி கொடுக்க போகுது பணமழை, அதே மாதிரி ராஜயோகம், தொட்டதெல்லாம் வெற்றின்னு நான் இங்கே சொல்லியிருக்கேன். போர்டை போட்டு கனெக்ட் வித் யூனிவர்ஸ், நீங்கள் உங்களுடைய ஜென்மத்தில் சனி இருப்பதால் எப்படியெல்லாம் கூடுதல் சுமை, உங்களுடைய நட்சத்திரப்படி என்ன திசை புத்தி அந்தரம் ஓடும், இதை நீங்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி பகவான் உங்களுடைய தகப்பன், தகப்பன் நல்ல விதமான அனுபவங்களை உங்களுக்கு தருவார். எனவே கும்பராசி நேயர்கள் அனுபவத்தை எதிர்கொண்டு உழைப்பால் உயருங்கள் என்பதை மிக தெளிவாக புரியும்படியாக சொல்லியிருக்கும் பொழுது இவர் பார்த்தீங்களா, இதெல்லாம் என்னுடைய வீடியோல போடக்கூடாது சாமி. காமன் மேன், காமன் மேன் காமனாக கொண்டாந்து இதில் போடக்கூடாது. கும்பராசிக்காரங்களிடம் கேட்டு பாருங்க, ஏன் கும்பராசியில் பிறந்தோம்னு இருக்காங்க. ஆனால் உங்க உருட்டு இருக்கே, உலகமகா உருட்டு உருட்டுறீங்க. கும்பராசிக்கு இதுல எது நடந்தாலும் உலகம் அழிஞ்சு போயிடும். கும்பம் துன்பம் வெறித்தனம் அப்படிலாம் இல்லை சாமி. நீங்க நினைக்கிற மாதிரி என்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் கிடையாது, சரியா? என்னை பொறுத்தவரை எல்லாரும் ஒரே மனிதர்களே. ராசிகளுக்கு தக்கவாறு தங்களுடைய அறிதல், புரிதல், தெளிதல் வித்தியாசமாக இருக்கும். கும்பராசி எப்பொழுதும் மிகவும் நேர்த்தியாக, அதே நேரத்தில் நல்ல கால்குலேஷன் போட்டு தான் ஒவ்வொரு செயல்களை செய்யும். யாராவது ஒருவர்களுக்கு சிலருக்கு அந்த சந்திரன் ரீதியாக கெட்டு போய் சந்திரன் கேது, சந்திரன் சனி, சந்திரன் ராகுலாம் இருந்ததுன்னா வேணா நீங்கள் ரொம்ப ஃபெடப்பாகி இருப்பீங்க. மற்றவங்கெல்லாம் உங்களுடைய உழைப்பால் உயர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த நீங்கள் சொன்ன மாதிரியான ஜாக்பாட்டு விஷயங்கள்லாம் நம்ம வாயிலெல்லாம் அது வராது. ஜாக்பாட்டு எனக்கு விழுந்திருந்ததுன்னா நான் ஏன் உங்களுக்கு ஜோசியம் பார்க்கணும்? எனக்கும் விழும்ல. ஒரு வருஷம் ஒரு ராசிக்கு, ஒரு வருஷம் ஒரு ராசிக்குன்னா எனக்கும் பெரிய ஜாக்பாட்டை அடித்து நானும் பெரிய புதையல் எடுத்து யோகத்தில் எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு வாங்க. வாழ்த்துக்கள். ஆகாயத்தில் மிதக்கவும் வேண்டாம், கற்பனையில் இடியே உழுந்து போணுச்சேன்னு நினச்சிட்டு கீழே உட்காந்து அழவும் வேண்டாம். இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் 365 நாளும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? இந்த உழைப்பால் மட்டும்தான் உயர்வு. எப்படி உழைக்க வேண்டும்? ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுதல் எப்படி? ஏன்னா புதிய புதிய நேயர்கள் உள்ளே வந்திருக்கீங்க. ஒரு 2000 பேர் இந்த நியூ இயர்க்கு அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் உங்க பார்க்கறதுக்கு போர் அடிக்கலாம். கொஞ்சம் உட்காந்து ஃப்ரீ டைம் எடுத்து பாருங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக நான் கலெக்ட் பண்ணி என்னுடைய அனுபவங்கள்லாம் தொகுத்து வழங்கியிருக்கேன். எனவே வருங்கால ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இந்த 129 பகுதி ஒரு வீடியோஸ் எல்லாமே கேள்வி பதில்கள் அனைத்துமே உங்களுக்கு முத்தான ஒரு நல்ல ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு வழிகாட்டியாக அமையும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. எனவே என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் 130 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.